மூன்று சதவீத அகவிலைப்படி வழங்க கோரி அரசு ஊழியர் சங்கத்தினர் ஓமலூரில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுகா அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயற்குழுவின் முடிவின் அடிப்படையில் ஓமலூர் காடையம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மூன்று சதவீத அகவிலைப்படியை உடனடியாக அறிவிக்க வேண்டும், அதற்கான மூன்று மாத நிலுவைத் தொகையை தீபாவளிக்கு முன்பே வழங்கிட வேண்டும் என்று கேட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், தேர்தல் நேரத்தில் அறிவித்த அறிவிப்புகளை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று சங்க நிர்வாகிகள் அரசை வலியுறுத்தி பேசினர்.
இந்த ஆட்சி வந்ததும் ஒரு பதினாலு சதவீதம் அது உடனடியாக வழங்கலை. அதுவும் பல்வேறு கட்ட இயக்கம் நடத்தினதுக்கு பிற்பாடு அந்த பதினாலு சதவீத அகவலைப்படியை வழங்கினாங்க. இந்த ஆட்சி வருவதற்கு முன்னாக எடப்பாடி ஆட்சியின் போது போராடும் போது மாநில நிர்வாகிகள் உண்ணாவிரதம் இருக்கும்போது உண்ணாவிரத பந்தலுக்கே வந்து உங்கள் உண்ணாவிரதத்தை கைவிடுங்க, நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன், எங்கள் ஆட்சி வந்ததும் உங்களுக்கு எல்லாம் செய்வோம், இந்த ஆட்சி எதுவும் செய்யாது, நீங்கள் உண்ணாவிரதத்தை கைவிடுங்க, உங்களை ஏன் வருத்தி கொள்கிறீர்கள் என்று உண்ணாவிரத போராட்ட களத்துக்கு வந்து பேசியவர் தான் இன்றைய முதல்வர். எந்த ஒரு அரசாங்கமும் தானாக முன்வந்து எந்த ஒரு சலுகையும் கொடுத்ததில்லை. விடாபிடியான போராட்டத்தின் மூலமாக அரசின் கரங்களிலிருந்து பிடுங்கப்பட்டவையே என்கிற எம் ஆர் அப்பன் அவர்களின் கூற்றுக்கிணங்க நாம் அரசிடம் வலியுறுத்தி பெற வேண்டியதாக நம்முடைய வலுவை கூடுதலாக காட்டி விடாப்பிடியாக நாம் போராடி பெற வேண்டிய கட்டாயமும் கடமையும் நம் உள்ளே உள்ளது என்று.